Welcome to Tamil Cinewood. நடிகர் நயன்தாரா அடுத்தபடியாக சரஜ் KM இயக்கத்தில் ஒரு படம் பண்ண போகிறதா தகவல் வெளியாகிருக்கு. சியான் விக்ரம் அவர்களுடைய தங்கலான் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளை நாளைக்கு ஈவினிங் 5 மணிக்கு படக்குழு அதிகாரப்பூர்வமாக லிரிக்கல் வீடியோவை வெளியிட போகிறதா இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை ஆகஸ்ட் 15ஆம் தேதி பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் படக்குழு இருக்காங்க. வெற்றிமாறன் அவர்களுடைய விடுதலை 2 திரைப்படத்துடைய மிரட்டலான ஃபர்ஸ்ட் லுக்கை படக்குழு ஜூலை 17ஆம் தேதி ஈவினிங் வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த படம் வெற்றிமாறன் இயக்கத்தில் சூரிய விஜய் சேதுபதி நடிச்சிருக்காங்க. இளையராஜா இசையமைப்பில் இந்த படம் உருவாக போகுது. நாளைக்கு ஈவினிங் 5 மணிக்கு அமரன் திரைப்படத்துடைய மிரட்டலான ரிலீஸ் டேட் போஸ்டரை படக்குழு ரிவீல் பண்ண போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தை செப்டம்பர் இறுதியில் படக்குழு ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நாளைக்கு ஈவினிங் அமரன் திரைப்படத்துடைய அதிகாரப்பூர்வ ரிலீஸ் டேட்டா படக்குழு ரிவீல் பண்ணிடுவாங்க. மேலும் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய 25வது திரைப்படத்தை சுதா கங்காராவ் இயக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. சூர்யாவை வைத்து சுதா கங்காராவ் பண்ண இருந்த புறநானூறு கதையில் எஸ்கே தற்போது ஹீரோவாக நடிக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. தற்போது சர்தார் 2 திரைப்படத்துடைய ஷூட்டிங்கில் படக்குழு பிஸியாக ஈடுபட்டு இருக்காங்க. இந்த நிலையில் இந்த படத்தில் வில்லனா எஸ்ஜே சூர்யா நடிக்க கமிட் ஆயிருக்கார். படக்குழு அதிகாரப்பூர்வமாக இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சர்தார் 2 திரைப்படத்தில் 2 டிஃப்ரெண்டான லுக்கில் கார்த்தி நடிக்க போகிறதாகவும், மேலும் இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை 7 மாதம் எடுக்க போகிறதாகவும், கார்த்தி 7 மாதம் இந்த படத்துக்காக டேட் கொடுத்துருக்கிறதா தகவல் வெளியே இருக்குது. படத்தை பல வெளிநாட்டில் போய் எடுக்கிற ஐடியாவில் படக்குழு இருக்கிறதாகவும், பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக படத்தை அடுத்த வருடம் ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் படக்குழு இந்த படத்துடைய ஷூட்டிங்கில் ஈடுபட்டு இருக்கிறதா தகவல் வெளியே இருக்குது. இன்றைக்கி தனுஷ் அவர்களுடைய ராயன் திரைப்படத்துடைய மிரட்டலான ட்ரெய்லரை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த ட்ரெய்லர் முழுக்க முழுக்க ஆக்ஷன் த்ரில்லர் ட்ரெய்லராக வெளியாயிருக்கு. ஏற்கனவே சென்சார் போர்டில் ஏ சான்று கொடுத்துருக்காங்க. அதற்கு ஏற்றாறு போல் ட்ரெய்லர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பல ரத்த காட்சிகள் இருக்குது. அதே போல் தனுஷ் அவர்கள் பெரிய சம்பவம் நிறைந்த ஃபைட்லாம் பண்ணிட்டு இருக்கார். மேலும் விஜய் சூர்யா வழக்கமான மிரட்டலான வில்லன் நடிப்பை இந்த படத்தில் கொடுத்துருக்கிறது ட்ரெய்லர்லேயே தெரியுது. தனுஷும் சைலண்டாக வந்து சம்பவம் பண்ணுறார். ஏஆர் ரஹ்மானுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் வேறு லெவலில் இருக்குது. படத்தில் நடிச்சிருக்கவங்க எல்லோருமே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோலை சூப்பராக பண்ண மாதிரி தான் இருக்குது. ட்ரெய்லர் பார்க்கவே ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு கேங்ஸ்டார் ட்ரெய்லர் மாதிரி இருக்குது. ஸோ இதே போல் படம் விறுவிறுப்பாக இருந்தால் கண்டிப்பாக இந்த படம் தனுஷ் கெரியரில் மிகப்பெரிய வசூல் பண்ண வாய்ப்பு இருக்குது. மேலும் செல்வராகவன் அவர்களுடைய ஆயிரத்தில் ஒருவன் 2 திரைப்படத்தை கூடிய சீக்கிரமாக பண்ணுங்கன்னு இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இது தற்போது வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்தியன் 2 திரைப்படம் வெளியானதுக்கு பிறகு இயக்குனர் மோகன்ஜி எந்தெந்த படத்தையோ பார்ட் 2 எடுக்கிறீங்க, எல்லாருக்கும் பிடிச்ச ஆயிரத்தில் ஒருவன் 2வை எடுங்க, பெரிய நிறுவனம் அந்த படத்தை பிக்கஸ்ட் படமாக எடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. செல்வராகவனும் இந்த படத்துடைய ஸ்கிரிப்ட் ஒர்க்கை முடிச்சுட்டாரு. தனுஷ் கால் ஷீட் கொடுத்து பெரிய நிறுவனம் பட்ஜெட்டை கொடுத்தா கண்டிப்பாக ஆயிரத்தில் ஒருவன் 2 திரைப்படம் பாகுபலியை விட பல பிரம்மாண்டம் நிறைந்த படமாக உருவாக வாய்ப்பு இருக்குது. நமக்கு கிடைச்ச தகவல் படி அடுத்த வருடம் இறுதியில் ஆயிரத்தில் ஒருவன் 2 பணிகளை செல்வராகவன் தொடங்க வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. தளபதி விஜய் அவர்கள் அவருடைய கோ திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை முடிச்சிட்டாரு. அடுத்தபடியாக 69ல் நடிக்க போகிறார். இந்த திரைப்படத்தை ஹெச் வினோத் இயக்குறாங்க. இந்த நிலையில் இந்த படத்தில் முக்கியமான ரோலில் மோகன்லால் நடிக்க வைக்க ஹெச் வினோத் மற்றும் படக்குழு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஏற்கனவே இந்த படம் பொலிட்டிக்கல் த்ரில்லர் திரைப்படமாக உருவாக போகிறதா தகவல் வெளியாக இருந்துச்சு. அதை கேட்டார் போல் மலையாள ஆக்டர் மோகன்லால் ஜில்லா படத்துக்கு பிறகு விஜய் கூட இந்த படத்தில் நடிக்க வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் எந்தெந்த படத்துக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படி ஒரு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.